இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்துள்ள பகலவாடியைச் சேர்ந்தவர் அண்ணாதி. இவரது மனைவி லதா. இருவரும் காய்கறி வியாபாரம் செய்கின்றனர். நேற்றிரவு லதா வீட்டுக் கதவை தாழிடாமல் தூங்கிக் கொண்டிருந்தார். அதிகாலை 2:30 மணிக்கு மர்ம ஆசாமி ஒருவன் வீட்டுக்குள் நுழைந்தான். லதா கழுத்திலிருந்த தங்கச் செயினை பறிக்க முயன்றான். லதா சுதாரித்துக் கொண்டு எழுந்து கத்தி கூச்சல் போட்டுள்ளார். சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்தனர். திருடன் தப்பி ஓடிய நிலையில் கிராம மக்களும் சேர்ந்து தேடினர். அங்கிருந்த காட்டுக்குள் புதரில் மறைந்திருப்பது தெரிய வந்தது. திருடனை பிடித்து மரத்தில் கட்டி வைத்து நைய புடைத்தனர். போதையில் தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விட்டுருங்க என திருடன் கெஞ்சினான். பெயர் மற்றும் ஊர் பற்றி கேட்டபோது முன்னுக்கு பின் முரணாக பதில் சொன்னான்.
கீழே குனிஞ்சிருக்கானே, அதே தான் பிடிக்கிற.
ஆ.
ஆ.
மூஞ்சி நல்லா எடுத்துக்கினேன். இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணலைண்ணே. ஆனால் நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் ஒருத்தன் போதையில் பண்ணிட்டாங்க.
அது எப்பட்றா போதையில போதையில கரெக்டாக செயினுக்கு மட்டும் கத்தியா கை போகுது.
நான் உண்மை சத்தியமாக தெரியாமல் நான் செயினுக்கெலாம் போடல. நான் சத்தியமாக செயினுக்கே போகவே கிடையாது.
வேற.
கஸ்டடி எடுக்கிறாங்க, கஸ்டடி எடுக்கிறாங்க.
ஆ.
வண்டி இருக்கு. உண்மையை சொல்லிட்டு கஸ்டடி எடுக்கிறாங்க.
நான் உண்மையை தானே உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
எடுத்தாங்கன்னா பிதுக்கு பிதுக்குன்னு பிதிக்கிறாங்க பார்த்துக்க.
உண்மையை சொல்லு. கையால் ஏதாவது உடச்சி விட்ருவாங்க.
நான் உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கேன்.
சம்பவம் குறித்து புலிவலம் போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மரத்தில் கட்டி வைத்திருந்த திருடனை போலீசார் மீட்டனர். கைது செய்து விசாரிக்கின்றனர்.